வணக்கம், A&K Buy Sell Properties. இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு வீடு ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக் மண்டே மார்க்கெட் பக்கம் தான் லொக்கேட் ஆயிருக்கு. மண்டே மார்க்கெட் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 3/4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பெரியாப்பள்ளின்னு சொல்கிற இடத்துல தான் நம்ம வீடு லொக்கேட் ஆயிருக்கு. இதுதான் நம்ம வீடு. இந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு 8 சென்டில் அமைஞ்சிருக்கு. வீடோட ஃப்ரண்ட் சைடில், பேக் சைடில் வீடு சுற்றி வர்ற மாதிரி ஸ்பேசியஸான இடமும் இருக்குது. நல்ல ஒரு செழிப்பான Area. நம்ம வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா இரணியல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு கரெக்டாக 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இரணியல் ரயில்வே ஸ்டேஷனும் இருக்குது. எல்லா வித வசதியும் கொண்ட அருமையான வீடு. இந்த வீடு ஒரு 20 வருஷம் பழமையான வீடு. நம்ம வீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் sit out, hall, kitchen and bedroom with attach பாத்ரூமோடு இருக்குது. இந்த வீட்டோட ஃபஸ்ட் ஃப்ளோரில் சிட் அவுட்டு, ஹாலு, அப்புறமா கிச்சன், பெட்ரூம் வித் டாய்லெட்டோடு இருக்குது. கீழே இருக்கிற மாதிரி மேலேயும் ஒரு தனித்தனி போர்ஷனாக பிரித்து வச்சுருக்காங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செழிப்பான ஏரியாவில் இருக்குது. தண்ணிக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் கிணறு வித் போரும் இருக்குது. ஒரு கிணறும் வச்சுருக்காங்க, போரும் வச்சுருக்காங்க. ரெண்டுலேயுமே சம்மர்சபிள் மோட்டரும் வச்சுருக்காங்க. ரெண்டுமே ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. அப்புறமா வீட்டோட பேக் சைடில் ஒரு பாத்ரூமும் வச்சுருக்காங்க. இந்த வீட்டில் ஒரு பலா மரமும் 4 தென்னை மரமும் இருக்குது. வீட்டுக்கு தேவையான கறிக்கு தேவையான தேங்காயும் எந்த ஒரு தட்டுப்பாடும் இல்லாமல் நல்லா காய்க்கக்கூடிய தென்னுகள். 4 தென்னுமே நல்லா காய்க்கக்கூடிய தென்னுகள். இந்த வீட்டுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக சேர்த்து 95 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸ்மே நெகோஷியபிள் தான். யாருக்காவது இந்த வீடு தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துட்டு கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாராவது இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் வீடு தேடிட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் யாருக்காவது இடங்கள், வீடுகள், வீட்டு மனைகள், தோப்புகள் வாங்கணும் விற்கணுன்னாலும் எங்கள் A&K Buy Sell Properties contact பண்ணுங்கள். ரியல் எஸ்டேட் சம்மந்தமான ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.